அல்லேலூயா. நம்முடைய கர்த்தர் பரிசுத்தர், அவர் நம்முடைய நடுவில் பெரியவராய் இருக்கிறார். இந்த வேளையில் நம்முடைய தியானத்துக்காக சங்கீதம் 119 78வது வசனம். அகங்காரிகள் என்னை பொய்களினால் கெடுக்க பார்த்தபடியால் வெட்கப்பட்டு போவார்களாக, நானோ உமது கட்டளைகளை தியானிப்பேன். அகங்காரிகள் என்னை பொய்களினால் கெடுக்க பார்த்தபடியால் வெட்கப்பட்டு போவார்களா, நானோ உமது கட்டளைகளை தியானிப்பேன். அகங்காரிகள், த ப்ரௌட், தங்களுடைய அகங்காரத்தினாலே, தங்களுடைய பிரைடுனாலே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? என்னை கெடுக்க பார்க்கிறார்கள், பொய்களினாலே கெடுக்க பார்க்கிறார்கள். இந்த நாட்களில் தேவ பிள்ளைகளாகிய நாமும் கூட இந்த உலகத்தில் வாழும்போது சில அகங்காரமான மனுஷர் பொய்யான காரியங்களை நமக்கு விரோதமாய் சொல்லி, பொய்யான காரியங்களை நமக்கு விரோதமாய் தூற்றி நம்மை எப்படியாவது கெடுத்து விடலாம் என்று அவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நானோ உமது கட்டளைகளை தியானிப்பேன், நான் உமது கட்டளைகளை தியானிப்பேன் என்று சொல்லுகிறேன். அவன் என்ன செய்தாலும் சரி, நான் ஆண்டவருக்கு உண்மையாயிருப்பேன், நான் ஆண்டவருடைய கற்பனைகளை கட்டளைகளை தியானிப்பேன். இன்னும் எப்படி நான் என் பரிசுத்தமாய் தேவனுக்கு முன்பாக என்னை நிறுத்திக் கொள்ளலாம் என்று நான் ஆம் கர்த்தருடைய கட்டளைகளை தியானிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த நாட்களில் நம்முடைய வாஞ்சையும் அதுவாகத்தான் இருக்க வேண்டும். 31ஆம் சங்கீதத்திலே 20ஆம் வசனம் சொல்லுகிறது, மனுஷருடைய அகங்காரத்துக்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து, நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். ஆண்டவர் அகங்காரமான மனுஷனுக்கு நம்மை ஒளித்து வைத்து காப்பாற்றுகிற தேவன் என்று பார்க்கிறோம். மனுஷனுடைய அகங்காரத்துக்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து காப்பாற்றுகிறீர். நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். வீணான பேச்சுகளுக்கு, வீணான சண்டைகளுக்கு, வீணான அகங்காரமான காரியங்களுக்கு ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளை மறைக்கிறார். அகங்காரிகளிடமிருந்து தேவன் மறைக்கிறார். தேவன் அவருடைய கூடாரத்திலே அவர்களை ஒளித்து வைக்கிறார். தீங்கு நாளிலே அவர் என்னை தம்முடைய கூடாரத்திலே மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைக்கிறார் என்று சங்கீதம் 27:5 படிக்கிறோம். ஆண்டவர் நம்மை மறைக்கிறார், ஒளித்து வைக்கிறார், நம்மை பாதுகாக்கிறார். அவர் மிக மிக அற்புதமான தேவன். செப்பனியா தீர்க்கதரிசியின் புத்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் 10ஆம் வசனம் நாம் படிக்கும்போது அதிலே அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் தேவ ஜனங்களை அதிகமாக நிந்தித்தார்கள் என்று பார்க்கிறோம். அது தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் அவர்கள் பெருமை பாராட்டினார்கள். 10ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, அவர்கள் சேனைகளுடைய கர்த்தரின் ஜனத்துக்கு விரோதமாய் பெருமை பாராட்டி அவர்களை நிந்தித்தபடியினாலே கர்த்தர் அவர்களை தண்டிப்பார் என்று சொல்லுகிறது. தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் யார் யார் பெருமை பாராட்டுகிறார்களோ, யார் யார் தங்கள் அகங்காரத்தினாலே அவர்களை நிந்திக்கிறார்களோ அவர்களை தண்டிக்கிறவர் கர்த்தர். ஆகவே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு விரோதமாய் என்னதான் பிரச்சனை உயர்ந்திருந்தாலும் அதை விசாரிக்கிறவர் தேவன், அதுக்கு நியாயம் செய்கிறவர் கர்த்தர். நாம் செய்ய வேண்டியது என்ன? நான் கர்த்தருடைய கட்டளைகளை கற்பனைகளை தியானிப்பேன். நாம் இன்னும் அதிகமாய் ஆண்டவருடைய கட்டளைகளை தியானிக்க வேண்டும். ஏனென்றால் நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே அகங்காரியின் வீட்டை கர்த்தர் பிடுங்கி போடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அகங்காரியின் வீட்டை கர்த்தர் பிடுங்கி போடுகிற தேவன். ஆகவே நாம் தைரியம் கொள்ள வேண்டும். நமக்காய் யுத்தம் பண்ணுகிற தேவன் இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுவார். அவர் எல்லாவற்றையும் செய்கிறவர். ஆம், நாம் ஆண்டவரை நோக்கி கேட்கும் போது அவர் செய்கிறார். சங்கீதம் 119ஆம் சங்கீதத்திலே அவன் சொல்லுகிறான், 122ஆம் வசனத்திலே, அகங்காரிகள் என்னை ஒடுக்க ஒட்டாதே ஆண்டவரே, அகங்காரிகள் என்னை ஒடுக்க இடம் கொடாதேயும் ஆண்டவரே என்று சொல்லி அவன் தேவனை நோக்கி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அகங்காரமான இருதயம் நமக்கு இருக்கக்கூடாது. நீதிமொழி 29ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் சொல்லுகிறது, மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மனத்தாழ்மை உள்ளவனோ கனமடைவான். அகந்தையான இருதயம் நம்மில் ஒருவருக்கும் இருக்கக்கூடாது. அது நம்மை தாழ்த்தி போடும், நம்முடைய வீட்டை பிடுங்கி போடும். ஆனால் நாம் மனத்தாழ்மையோடு இருக்கும்போது நாம் கனமடைய முடியும். கர்த்தரே நம்மை கனப்படுத்துவார். அப்படியானால் எல்லோரும் நம்மை கனம் பண்ணுவார்கள். எஸ்தரை ஆண்டவர் கனப்படுத்தின போது எல்லோரும் கனப்படுத்தினார்கள். அவளை பார்த்த எல்லாருடைய கண்களிலும் அவளுக்கு தயை இருந்தது. இந்த நாளிலும் கூட அவ்விதமான ஒரு தயை, அவ்விதமான ஒரு மனத்தாழ்மையான அனுபவம் நம்ம ஒவ்வொருவருக்கும் உண்டாகும்படி ஆண்டவரிடத்தில் கேட்டு நம்மை கர்த்தருக்கு சமர்ப்பித்து ஆண்டவருக்காக வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். நல்ல தேவனே, அன்பின் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆசீர்வாதமான காலை நேரத்துக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் கேட்டதான வார்த்தையின்படி அகங்காரமான அனுபவம், ப்ரௌடான அனுபவங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வேண்டாம் ஆண்டவரே. எப்போது நாங்கள் மனத்தாழ்மையாய் நடந்து கர்த்தராலே கனம் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு இரக்கம் செய். உம்முடைய பிள்ளைகளோடு நிறைவான கிருபை இருக்கட்டும். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.